வாலாஜாபாத் பேருந்து நிலையம் அருகே சென்னை செல்லும் குடிநீர் குழாய் உடைப்பு, பல லட்சம் லிட்டர் நீர் வீணாகி வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேருந்து நிலையம் அருகே பாலாற்றில் இருந்து சென்னை குடிநீருக்காக செல்லும் முக்கிய குடிநீர் குழாய் உடைந்துள்ளது. இந்த உடைப்பின் காரணமாக நேற்றிலிருந்து பல லட்சம் லிட்டர் குடிநீர் சாலையில் பெருக்கெடுத்து ஓடி வீணாகி வருகிறது. ஏற்கனவே குடிநீர் தட்டுப்பாடு நிலவும் சூழ்நிலையில் இப்படிப்பட்ட அத்தியாவசிய நீர் வீணாவது பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் உடைப்பால் வெளியேறும் தண்ணீர் சாலையின் இருபுறமும் தேங்கி நிற்பதால் அந்த பகுதியில் செல்லும் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். தண்ணீரை சேமிக்க வேண்டும் என்று மக்களுக்கு அறிவுறுத்தும் அதிகாரிகளே இந்த உடைப்பை கண்டுகொள்ளாமல் அலட்சியம் காட்டுவதாக பொதுமக்கள் கடும் குற்றச்சாட்டை வைக்கின்றனர். உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தலையிட்டு குடிநீர் குழாய் உடைப்பை சீரமைத்து நீர் வீணடிப்பதை தடுக்க வேண்டும் என்பது மக்களின் கோரிக்கையாக உள்ளது.